பாத்திமாவில் காட்சி பிரமாதம். மூன்று பேர் மரியாளை பார்த்தார். அங்கேயும் மரியாள் ஏறக்குறைய பல வருடங்கள் அங்கே காட்சி கொடுத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த காட்சியை கொடுத்து படைப்புக்கு நல்ல சொற்களை சொல்லி காட்டுகிறார்கள். அந்த நேரம் பார்த்து மூணு பேர் ஆட்டை ஓட்டிக்கிட்டு உள்ள வராங்க. என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அவங்க போய் ஊர்ல போய் சொன்னாங்க. அப்போ அதே கேள்விதான், நம்ம ஊர்ல கொடுக்க வேண்டிய காட்சி என்ன காட்டுல போய் கொடுத்துருக்காங்களே. ஸோ இப்பேற்பட்ட நியாயமான கேள்விகளை நாம் கட்டாயம் எழுப்ப தேவையாக இருக்கின்றது. கடைசியாக எல்லா மத தலைவர்களும் மக்களும் சேர்ந்து வருகிறார்கள். யாருக்கு காட்சி கொடுத்தார்களோ, மரியாள் யாருக்கு இறைவனை அன்பை வெளிப்படுத்த வந்தார்களோ அந்த உயிரினங்களுக்கே பெரிய ஆபத்து நேரிட்டு. மலைகளை அழித்தார்கள், காடுகளை வெட்டி சாய்த்தார்கள், ஏரிகளை நிரப்பினார்கள், ஆறுகளை திசை திருப்பி விட்டார்கள். கடைசியாக பெரிய பசிலிக்கா கோயில்களை கட்டினார்கள், ஓட்டல்களை கட்டினார்கள், பெரிய பெரிய திருத்தலங்களை கட்டினார்கள். அந்த இயற்கை வளம் அழிந்து விட்டது. மாதா எங்கெங்க காட்சி கொடுத்தாங்களோ அந்த இடத்துல இயற்கை செல்வம் அழிக்கப்பட்டது, சூறையாடப்பட்டது. இப்பொழுது நாம் அதிகமான காட்சிகளை கேள்விப்பட பட்டதில்லை. ஏனென்றால் மாதாவுக்கு தெரியும். ஏனென்றால் படைப்புகளை நான் போய் அவர்களுக்கு ஆசி வழங்க சென்றால் கட்டாயம் அவருடைய நிலவரம் பெரும் ஆபத்தில் முடிந்துவிடும் என்கின்ற ஒரே செயலினால் அவர்கள் காட்சி கொடுப்பது கிடையாது.